கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எந்த மனுஷனும் யாருக்கு கீழ்ப்படிய கடவன்? மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு. யாராலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை? தேவனாலே அன்றி. எவைகள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது? உண்டாயிருக்கிற அதிகாரங்கள். அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் எதற்கு எதிர்த்து நிற்கிறான்? தேவனுடைய நியமத்திற்கு. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே எதை வருவித்துக் கொள்ளுகிறார்கள்? ஆக்கினையை. தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறவர்கள் யார்? அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள். அதிகாரிகள் எவைகளுக்கு பயங்கரமாய் இருக்கிறவர்கள் அல்ல? நற்கிரியைகளுக்கு. அதிகாரிகள் எவைகளுக்கு பயங்கரமாய் இருக்கிறார்கள்? துர்க்கிரியைகளுக்கு. துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாய் இருக்கிறவர்கள் யார்? அதிகாரிகள். அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நன்மை. நன்மை செய்வதால் என்ன உண்டாகும்?
புகழ்ச்சி. நமக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அதிகாரிகள் யாராய் இருக்கிறார்கள்? தேவ ஊழியக்காரனாய் நாம் என்ன செய்தால் அதிகாரிக்கு பயந்திருக்க வேண்டும்? தீமை செய்தால். அதிகாரிகள் எதை விருதாவாய் பிடிக்கவில்லை? பட்டயத்தை. அதிகாரி என்ன செலுத்துகிற தேவ ஊழியக்காரன்? நீதியை. எதை வரப்பண்ணும்படி நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் அதிகாரி இருக்கிறான்? கோபாக்கினை. யார் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் அதிகாரி இருக்கிறான்? தீமை செய்கிறவன் மேல். நாம் எது நிமித்தம் மாத்திரம் கீழ்ப்படிய கூடாது? கோபாக்கினையின் நிமித்தம். நாம் எது நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும்? மனசாட்சியின் நிமித்தமும். மனசாட்சியின் நிமித்தம் கீழ்ப்படிவதினால் நாம் எதை கொடுக்கிறோம்? வரியை. சோதனை கேள்வி ஒன்று. எந்த மனுஷனும் யாருக்கு கீழ்ப்படிய கடவன்? ஏ மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு, பி மேலான பிரபுக்களுக்கு, சி மேலான அதிகாரிகளுக்கு, டி மேலான ராஜாக்களுக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். அதிகாரிகள் எந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரராயிருக்கிறார்கள்? நீதியை செலுத்துகிற. யாவருக்கும் செலுத்த வேண்டிய எவைகளை செலுத்த வேண்டும்? கடமைகளை. யாருக்கு வரியை செலுத்த வேண்டும்?
வரியை செலுத்த வேண்டியவனுக்கு. யாருக்கு தீர்வையை செலுத்த வேண்டும்? தீர்வையை செலுத்த வேண்டியவனுக்கு. எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? பயப்பட வேண்டும். கனம் பண்ண வேண்டியவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கனம் பண்ண வேண்டும். ஒருவரிடத்தில் ஒருவர் எந்த கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் கடன்படக்கூடாது. அன்பு கூறுகிற கடன். யார் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான்? பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே அடங்கியுள்ளது எது? கற்பனைகள். கற்பனைகள் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே எவ்வாறு அடங்கியுள்ளது? தொகையாய். ரோமர் பதிமூன்று ஒன்பதில் எத்தனை கற்பனைகளை பவுல் மேற்கோள் காட்டியுள்ளார்? ஐந்து கற்பனைகள். ரோமர் பதிமூன்று ஒன்பதில் பவுல் மேற்கோள் காட்டியுள்ள கற்பனைகள் என்னென்ன? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக. பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாதது எது? அன்பு. அன்பு எதன் நிறைவேறுதலாய் இருக்கிறது? நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல். எதை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று?
நித்திரையை விட்டு. நாம் எதை அறிந்தவர்களாய் நடக்க வேண்டும்? காலத்தை அறிந்தவர்களாய். நாம் விசுவாசிகளான போது சமீபமாய் இருந்தது எது? இரட்சிப்பு. இப்பொழுது நமக்கு அதிக சமீபமாக இருப்பது எது? இரட்சிப்பு. எது சென்று போயிற்று? இரவு. எது சமீபமாயிற்று? பகல். சோதனை கேள்வி இரண்டு. விசுவாசிகளான போது சமீபமாயிருந்ததை பார்க்கிலும் அதிக சமீபமாய் இருக்கிறது எது? ஏ இரண்டாம் வருகை, பி மீட்பு, சி ரட்சிப்பு, டி ரகசிய வருகை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். எவைகளை நாம் தள்ளிவிட வேண்டும்? அந்தகாரத்தின் கிரியைகளை. எவைகளை நாம் தரித்து கொள்ள கடவோம்? ஒளியின் ஆயுதங்களை. எவைகள் உள்ளவர்களாய் நடக்கக்கூடாது? களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை. பகலிலே நடக்கிறவர்கள் போல எப்படி நடக்க கடவோம்? சீராய். எவைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருக்க வேண்டும்? துர் இச்சைகளுக்கு. யாரை தரித்து கொள்ள வேண்டும்?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ஆமேன்.